கட்டுப்பா, கண்ணை கட்டு, ஓடியா ஓடியா உட்காரு, வண்டி.
என் சேனல் நான் வச்சிருக்கோம்ல அதுல.
தப்பு என்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு, இளமை இருக்கும் வரை விளையாடு. எனக்கு இருந்து ஆள் வரல, தூங்குறான்னு நினைக்கிறேன். இப்ப ஆள் அனுப்பிவிட்டு எப்போ எனக்கு இருந்து பொட்டிக்கிட்டே திரும்பி திரும்பி பார்க்காத, வா வா. தம்பி அடிப்பா, நீரும் பானையோட ரெண்டு பிரைஸ். உள்ள இருக்க வெள்ளி நாணயம் உனக்கு, தங்க நாணயம் தம்பிக்கு. எல்லாம் ஓரமா நின்னுங்க. வீரர்களை விட ரெண்டு பேரும் போனா போதும். சற்று எல்லாம் ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க, கை தட்டுங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க. பண்ணையாரப்பா மகன் களத்தில் பிரதிபாலா உள்ள இறங்குகிறார். பானையை உடைப்பானா உடைக்க மாட்டானா? அழகர் அப்பா வேற வந்து கொண்டிருக்கிறார். அழகாக பானையை தட்டி விடுவார். வாருங்கள் வாருங்கள் அண்ணா அண்ணா, ஒதுங்காதீங்க ஒதுங்காதீங்க, வாங்க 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 வாங்க. அதாவது நமது தவணை புதியதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள சேனலில் லைவ் ஓடிக்கொண்டிருக்கின்றன. Thavanai 360. அடுத்ததாக முருகன் தாத்தா களத்தில் இறங்கி விட்டார். கண்ணை கட்டியாச்சு. தாத்தா உட்காரியா வாச்சு என்ன கூட்டமா? வாங்க வாங்க, கொடூரமா தவணை பயிலுக அப்படின்னு சொன்னா மட்டும் போதாது. வாங்க வாங்க. தெருல இருந்து ஒருத்தர் வரல, வடக்கு தெருல இருந்து ஒருத்தர் வரல. என்ன ஒரு நாள் கூட பார்த்து கண்டுபிடிக்க முடியலையா? களத்துல இறங்க முடியல, காணவுமா முடியல. வாருங்கள் வாருங்கள், விரைந்து வந்து களத்தில் காலத்தில் இறங்க. ரைட்டு, அடுத்து முருகன் தாத்தா உள்ள இறங்கிட்டார் களத்துல. வீரர்கள் சற்று ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க. ஆடியன்ஸ் கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். செந்திலனை அடுத்து பானை உடைக்க களத்தில் இறங்கிட்டார். எப்படி அவர் ஒரு வீரத்தோட வாங்க. கல்யாணம் முடித்தால் வீரன் என்று போல் அந்த இளமை இன்னும் திரும்பிக் கொண்டேதான் இருக்கிறது. மாரி மாமா வாங்க வாங்க, பச்சை வேட்டி மேல ஏத்தி விட்டு பயங்கரமா வர்றாரு. அவர் வந்தா பானை உடைக்கணும் நினைக்கிறேன். வாங்க வாங்க, ஐயப்பா அண்ணன் வேற வந்துட்டாரு பின்னாடி. ஐயப்பா அண்ணன் வாங்க, கண்ணை கட்டுங்க. ஏய், எல்லாம் ஓரமா நின்னுங்கப்பா. வழிவிடு வழிவிடு வழிவிடு. ட்ரு, ட்ரு, ட்ரு. கொடூரமா பானை உடைத்த பயலுக. அப்ப ஒண்ணு இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கத்துக்க. பானையை மட்டும் உடைச்சிரு. வாங்க சரவணன், வா வா, பொறுமையா வாங்க, சாப்பிட்டா செமிக்கட்டும். வந்து பானையை மட்டும் உடைச்சிருவோம்.
ரைட்டு. அடுத்து நம்ம மாரி அண்ணன் மகன் கிஷோர். கிஷோர் அடுத்து.